அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் ஆரோக்கியமான முறையில் சத்து கெடாமல் எப்படி ஒரு Kozhi soup மரக்கறிகள் சேர்த்து செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பொதுவாக நாங்கள் சூப் குடிக்கிறது வந்து எங்களோட உடல்நிலை சரியில்லாத நேரங்களில், அதாவது காய்ச்சல்கள், மற்றது சாப்பிட பிடிக்காம இருக்கிற டைமுகளில் தான் நாங்கள் இந்த சூப்புகளை எடுத்துக்கொள்வோம். கூட பெட் ரெஸ்ட்டில் இருக்கக்குள்ள அப்படி எடுத்துக்கொள்வோம். அப்போ நாங்கள் வந்து இதில் அதிகப்படியான எண்ணெய்களை சேர்த்தோம்னு சொன்னால், ஏற்கனவே கோழிகள் இந்த மட்டன் இந்த பீஃபில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது இங்கே கொதிக்க வைக்கக்குள்ளே அதில் ஃபேட் மேலே தண்ணியில் மிதந்து வரும். அப்போ நீங்களும் மேலதிகமாக அதுக்கு எண்ணெயை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சமிபாடு அடைகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதால் நீங்கள் சூப் செய்யக்குள்ளே கவனிக்கணும். ஒன்று வந்து எண்ணெய், எந்த வித எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது வந்து இந்த சோஸுகள் அதை எதுவுமே இந்த சூப்புகளுக்குள்ளே நீங்கள் சேர்க்கக்கூடாது. சில நேரங்களில் உங்களுக்கு அது டயரியா கூட வர பார்க்கும். எந்தவித சோஸுகள் எதுவும் இல்லாமல், ஒயில்கள் எதுவும் இல்லாமல் செய்கிறது ஆரோக்கியமான சூப். இது இப்படித்தான் அந்த காலத்தில் செய்வாங்க. இப்போ நாங்கள் பாரம்பரிய முறையில் எப்படி சூப் செய்தாங்களோ ஆரோக்கியமாக அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் சூப்பன் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்களோட நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் சதை. ப்ராய்லர் கோழி மாதிரி சாஃப்டாக இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். இது சூப் அண்ட் குரூப் இங்கே வரும். அதாவது சூப்புக்கு போடுற இந்த கேரட் லீக்ஸ், சேலரி ரூட் இப்படி எல்லாம் சேர்த்து செட்டாக அப்படியோ வரும். இது பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயும் வரும், இப்படி நூலில் கட்டி இப்படியும் வரும். நான் இதோட எக்ஸ்ட்ராவாக இஞ்சி பூண்டு பிரிஞ்சி இல்லை, அதாவது பிரியாணியில் வெங்காயம், வெங்காயத்தாள், அதோட லெமன் கிராஸ், தக்காளி, இந்த பேபி மஷ்ரூம் அதாவது முளைக்காளான், இதோட முளைக்கோவா அல்லது ப்ரூசல் ஸ்ப்ரவுட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அதை பேபி கேபேஜ்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இதை ரோசன் கோல்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அங்கட கோவாவும் முட்டைக்கோவா அதுவும் போடலாம். இதோட கொஞ்சம் பீன்ஸ் சேர்க்க போகிறேன்.
இப்போ அந்த 1 கிலோ 100 கிராம் இருந்த அந்த சூப்பன் கோழி, அதில் அந்த எலும்புகளை ரசம் வைக்க எடுத்துட்டு இதை வந்து பெரிய பெரிய துண்டாக போட்டிருக்கிறேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் தோலை உரிச்சிட்டேன். தோல் சரியான கொழுப்பாக இருந்தது. இப்போ வந்து இதுக்குள்ளே 1 லிட்டர் தண்ணியும் விட்டு உப்பு மஞ்சள், நார்மலாக இங்கே வெள்ளைக்காரர் மஞ்சள் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் மஞ்சள் சேர்த்தா கொஞ்சம் ஓவர் வெடுக்கு மணம் இருக்காது. அதோட அது இம்யூனிட்டி பவரை கொடுக்குறது எங்களுக்கு. அதோட அதால் சேர்க்கிறோம். அதோட ஏலம் கருவா கிராம்பு, இந்த லெமன் கிராஸ், பிரிஞ்சியில் எல்லாத்தையும் ஒண்டா போட்டு நாங்கள் இதோட இஞ்சி பூண்டு எல்லாம் பெருசு பெருசாக வெட்டி போடுறேன். அரைச்சி போடலை. பூண்டை நீங்கள் முழுசாகவே சேர்க்கலாம். அதையும் மிக்ஸ் பண்ணி இப்போ நாங்கள் அவிய போடுவோம். இன்னொன்று நோட் பண்ண வேணும், இந்த சூப்புக்கான மரக்கறிகளை பெரிய பெரிய துண்டுகளாக நீங்கள் வெட்டி போடணும். கோழியும் வந்து நீங்கள் முழு கோழி என்றால் 4ஆக போடலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன கோழி, சதை பெருசாக இல்லாதபடியாக நான் அதில் எலும்புகளை ரசத்துக்கு எடுத்துகிட்டு இப்படி போட்டிருக்கிறேன். இந்த மீடியம் ஹீட்டில் இதை வச்சு அரை மணி நேரத்துக்கு இப்போ அவிக்க போகிறேன். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ மேகம் போல் அப்படியோ மேலால் அதில் அந்த ஃபேட்டெல்லாம் அப்படியே வந்து கிடக்குது. அதை நாங்கள் எடுத்து விடுவோம். நுரை நுரையாக மேகம் போல் அப்படியே வந்து கிடக்கு பாருங்கள். இந்த நுரையை எடுத்து போட்டு தான் நாங்கள் இதுக்குள்ளே மரக்கறியை போட்டு சமைக்க வேணும், அவிக்க வேணும். நேரத்தோடே கோழியோடே சேர்த்து மரக்கறிகளை போடக்கூடாது. மீடியம் ஹீட்லாம் வச்சு இதை நீங்கள் அவிக்க வேணும். இப்போ பாருங்கள், இந்த அகப்பை எல்லாமே அப்படி ஒரு ஒயிலியாக வந்திருக்கு, எண்ணெய்த்தன்மையாக வந்திருக்குது. அப்போ நாங்கள் இதுக்குள்ளே மேலதிகமாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ கோழிக்கோ தாராக்கோ, கோழியை விட தாராவில் இந்த கொழுப்பு அதிகம். சிலர் வந்து இந்த தோலோடே போட்டு இந்த சூப் வைப்பாங்க இந்த வெள்ளைக்காரர் எல்லாம். அது ஆகிலும் ஃபேட் தானே. அப்போ நாங்கள் அந்த தோலை நீக்கி போட்டு சமைச்சா எங்களுக்கு அது மற்றதெல்லாம் இந்த ப்ரோட்டீன் தான். இப்போ வெயிட் லாஸ் ஆக்களும் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ வந்து பாருங்கள், பெருசு பெருசாக கட் பண்ணி வச்ச மரக்கறிகளை எடுத்து போட போகிறேன். இதில் இந்த செலரி ரூட்டை மட்டும் நான் கொஞ்சம் மெல்லுசாக வெட்டியிருக்கிறேன். மற்றதெல்லாம் பெருசு பெருசாக போட்டிருக்கிறேன். இதுதான் செலரி ரூட்டுன்னு சொல்கிறது. இங்கே இதை நோல் செலரின்னு சொல்லுவாங்க டொச்சில். அதை நோ கோலண்ட மாதிரி நோல் செலரி, செலரியோட கிழங்கு இது. இப்போ எல்லாம் போட்டுட்டு இப்போ தக்காளி நான் இப்போ போடல பாருங்கள். வெங்காயத்தாலும் தக்காளியும் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி நீங்கள் கேன்சர் பேஷண்ட்டுக்காக இருந்தால் நிறைய போட்டு சூப் வச்சு கொடுக்கலாம். இதே இது சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு அதே உடம்பில் காயங்கள் எதுவும் இருக்கான்னு பார்த்து, ஒருவேளை ஆக்சிடென்ட் பட்டு பேஷண்ட்டாக இருக்கலாம், சுகர் இருக்கலாம் அவங்களுக்கு, அப்படியானவங்களுக்கு இந்த தக்காளி சேர்க்காம நீங்கள் இந்த சூப்பை வச்சு கொடுக்க வேணும். தக்காளி சத்தானது தான், ஆனால் அதில் அலர்ஜி தன்மை இருக்கிறபடியாக சுகர் பேஷண்ட்டுக்கு, உடம்பில் காயங்கள் இருக்கிற சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்குள்ள தக்காளி பழத்தை நீங்கள் தவிர்த்து போட்டு தான் இந்த சூப் வச்சு கொடுக்க வேணும். இப்போ வந்து பேபி மஷ்ரூம் நான் சேர்க்கிறேன். இதில் நிறைய போலிக் ஆசிட் இருக்குது, அதால் மிகவும் இது சத்தானதுண்டு. பேபி மஷ்ரூம்னு சொல்லுவாங்க, ஸ்ப்ரவுட் மஷ்ரூம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த தக்காளியை சேர்க்கிறேன். இப்போ கடைசியாக இந்த ஸ்ப்ரிங் ஒனியன் சொல்கிற வெங்காயத்தால் சேர்க்கிறேன். நான் இதுக்குள்ளே ரம்பையில் சேர்க்கலை, இருந்தாலும் இங்கே வெள்ளைக்காரர் வந்து மஞ்சளும் சேர்க்க மாட்டாங்க, ரொம்ப கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. நான் மஞ்சள் சேர்த்து எங்களோட ஸ்ரீலங்கன் முறைப்படி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து நிலக்கடலை, அதாவது அவிச்ச நிலக்கடலை, ஸ்டீம் பீனட், அதை சேர்க்கிறேன். நார்மலாக பேபி கார்ன் சேர்க்கலாம், எனக்கு பேபி கார்ன் கிடைக்கல. கொண்டக்கடலை இது வேணுமென்றாலும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இப்போ வந்து மிளகை, அதாவது பிளாக் பெப்பர் கார்ன், இதை வந்து நறுவ துருவலாக இடித்து அதையும் சேர்க்கிறேன். இந்த ரசத்துக்கு கொஞ்சம், இந்த ரசம் பண்ணுறேன் சாரி, சூப்புக்கு கொஞ்சம் இந்த மிளகு தூக்கலாக இருந்தால் நல்லம். அதோட எங்களோட இந்த சிக்கன் சூப் பவுடரும் சேர்க்கிறேன். இந்த சிக்கன் சூப் பவுடர் வந்து இங்கே வந்து எல்லா வேலை செய்கிற நிறுவனங்கள்லேயும் கேன்டீனில் வச்சுருப்பாங்க. அதோட இங்கே ஹாஸ்பிட்டல்லே கூட தேத்தண்ணி, கோப்பி, அதோட இந்த சூப்பும் வச்சுருப்பாங்க. தனியாக தண்ணி மாதிரி சூப் பவுடர் அந்த சுடுதண்ணியில் கரைச்சி குடிக்கிற மாதிரி அப்படி வச்சுருப்பாங்க.
இப்போ இதையும் சேர்த்தா எங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. கடைசியாக இப்போ நாங்கள் அடுப்பு பண்ணி ஆற விட்டு இந்த தேசிக்காய், நான் வந்து ஒரு தேசிக்காயும் அப்படியே போட போகிறேன். கொஞ்சம் புளி கொஞ்சம் சுள்ளண்டி இருக்க வேணும். ஏன்னா இதில் நிறைய இரும்பு சத்து இருக்கிறபடியே நாங்கள் கட்டாயம் தேசிக்காய் புளி சேர்த்து தான் இந்த சூப்பை பரிமாறினா எங்களுக்கு சுவையாகவும் இருக்கும், எங்களுக்கு அந்த இரும்பு சத்து கிடைச்சதாகவும் இருக்கும்.
அக்ஷு அழாதுங்க, நீஸ்ட் வாயினன் நீஸ்ட் வாயினன். குருவி கொஞ்சம் செத்து போயிட்டுதா, அழாதுங்க.